தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. dhanusu ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை 3 முறை சொல்லிக்கிட்டேன். உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த dhanusu ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. dhanusu ராசிக்காரங்களுக்கு இத்தனை நாள் எப்படி இருந்தீங்களோ, எவ்வளவு கஷ்டப்பட்டீங்களோ, இனி அந்த நிலை இல்லைங்கிறத நான் சொல்லி இந்த வீடியோ பதிவை நான் தொடங்குறேங்க. அதுக்கு முன்னாடி இந்த வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு இனிமையான காலகட்டமாக அமைய போகுதுங்க. dhanusu ராசிக்காரங்க காலில் விழுந்தாலும் மற்றவங்களுக்கு மன்னிப்பு கிடையாது. அவங்களுடைய நிலை காலிதான். அதிர்ஷ்டமும் ஆபத்தும் சேர்ந்தவங்க தான் இந்த dhanusu ராசிக்காரங்க. ஆபத்துனா இவங்களால உங்களுக்கு ஆபத்து வராதுங்க. இவங்களை நீங்க ஒதுக்கி வச்சீங்கன்னா தான் உங்களுக்கு ஆபத்து. ஏன்னா இவங்க உங்க பக்கத்துல இருந்தா எப்பேற்பட்ட மலை அளவு பிரச்சனை நீங்க பனி மாதிரி தட்டி விட்டுறலாம். இவங்களை பொறுத்த வரைக்கும் சேமிச்சு வைக்கிறதுல தேனீக்கள் மாதிரி, செலவழிக்கிறதுல ஒட்டக மாதிரி குணம் கொண்டவங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் சரின்னு பட்டதை சட்டுன்னு செஞ்சு முடிச்சிருவாங்க. நேரம் காலம் தாழ்த்த மாட்டாங்க. அதே மாதிரி சகதியில கல்லு போட்டா அந்த சகதி நம்ம மேலதானே தெரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒரு தெளிவான கண்ணோட்டத்தோட வலம் வரக்கூடியவங்க. எல்லாமே தெரியும். குறிப்பா நல்லவங்க யாரு, கெட்டவங்க யாரு ஃபிங்கர் டிப்ல வச்சிருப்பாங்க. கெட்ட நண்பர்களாகவே இருந்தாலும் சரி அவங்க வந்து அறவே ஒதுக்கிடுவாங்க. அதே மாதிரி dhanusu ராசியை பொறுத்த வரைக்கும் யாராவது இவங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, இவங்களுடைய மனசுல வந்துட்டு ஆழமா அவங்க வந்து தப்பானவங்கன்னு நினைச்சிட்டாங்க அப்படின்னா எப்பேற்பட்ட கஷ்ட காலமாக இருந்தாலும் சரி, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் சரி, இவங்களுக்கு நினப்பிருந்தா உங்களால வந்து அவங்கள நெருங்கவே முடியாது. ஆனா உங்களுக்கு உதவி தேவைப்பட்டு நீங்க போய் அவங்க காலில் விழுந்தாலும் சரி உங்களுக்கான தேவையை செஞ்சு கொடுப்பாங்க. ஆனா பழைய மாதிரி இவங்களை நீங்க பார்க்கவே முடியாது. இப்படிப்பட்ட குணாதிசயங்களுக்கு சொந்தக்காரங்க. இலக்குங்கிறது பெருசுங்க. இவங்களுடைய பயணமே வந்து பார்த்தீங்கன்னா வானத்தை நோக்கி தான் இருக்கும். தேவர்களுக்கு இணையான வாழ்க்கையை கடைபிடிக்கக்கூடியவங்க. dhanusu ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் முடங்கி இருந்த நீங்க விஸ்வரூபம் எடுக்கக்கூடிய காலகட்டம். முதல் விஷயம் பண விஷயம். நீங்க எதிர்பார்த்து காத்திருந்த தொகை உங்க கைக்கு வந்து சேரும். எந்த காரியத்தை தொட்டாலும் சரி அதுல வெற்றிங்க. எது செஞ்சாலும் சரி ஒரு மாதிரி தட்டு தடுமாறி எல்லாமே வந்து கைமீறி போகுதேன்னு நினைச்சு யோசனைங்க. இனி நீங்க நினைக்கிறது தான் நடக்கும். வருத்தப்பட்ட நிலையில இப்ப இல்லைங்க. பிள்ளைகளால கவலை, வீட்டில் ஏதாவது செலவு, ஒரு மாதிரி நிலை தடுமாறி இருந்த உங்களுடைய நிலை இனி வந்து மேம்பட்டு நிற்க போகுதுங்க. அடிச்சாம்பாரு அப்பாயின்மெண்ட் ஆர்டருங்கிற மாதிரி இனி நினைச்சது எல்லாமே நடக்குங்க. கவலைகள் நீங்கும்.
செலவுகள் கட்டுக்குள்ள வரும். மரியாதை கூடும். குறிப்பா கண்டிப்பா நினைச்சது நடக்கிறது மட்டும் இல்லை, எதிர்பார்த்த பணம் வரும். வீடு வாங்குவீங்க, மனை வாங்குவீங்க. சமூகத்துல பெரிய அந்தஸ்துல இருப்பீங்க. கௌரவ பதவிகள் தேடி வரும். குழப்பங்கள் நீங்கும். குடும்பத்துல அமைதி நிலவும். கிரக பிரவேசம், திருமணம், சீமந்தம், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். தம்பதிகளுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் உண்டாகும். பிள்ளைகள் வழியில, உறவுக்காரர்கள் வழியில உங்களுடைய செல்வாக்கு உயரும். சாதனை படைக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். உயர்வா நீங்க பேசப்படுவீங்க. உங்களுடைய திருமண வாழ்க்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ சந்தோஷத்துல இருக்க போகுது. திருமண வயதில் இருக்கவங்களுக்கு நல்ல வரன் அமையும். பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். சொந்த ஊர்ல உங்க மதிப்பு மரியாதை கூடும். தாயாருடைய உடல் ஆரோக்கியம் சீராகும். பழைய உறவுக்காரங்க இப்போ உங்ககிட்ட தேடி வந்து பேசுவாங்க. அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் அளவா பேசி பழகுங்க. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகுது. நன்மைகள் தொடர்ந்து கிடைக்கும். குறிப்பா தொலைபேசி மூலம் உங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். புதிய தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப உத்தமமா இருக்குங்க. புதுசா படிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா படிப்புல ஆர்வம் அதிகரிக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு கை நிறைய சம்பளத்தோட நல்ல வேலை கிடைக்கும். தாய்மாமன் வழியில உதவிகள் கிடைக்கும். வீடு கட்டி வீட்டு வேலை பாதியில நிறுத்தி வச்சிருந்தா இப்ப மீதி வேலையை செஞ்சு முடிச்சு பால் காய்ச்சி குடி புகுவீங்க. உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியில உங்களுக்கு இருந்து வந்த அந்த மன சங்கடங்கள் மாறும். பாச போராட்டமா மாறும். என்ன சொல்றது, அன்பால அரவணைப்பால சந்தோஷப்படுவீங்க. கடன் பிரச்சனைகள் தீரும். உங்களை பொறுத்த வரைக்கும் பர்சனலா சொல்லணும்னாக்கா டென்ஷன் இருந்துச்சு, விரயம் இருந்துச்சு, ஏமாற்றம் இருந்துச்சு, மறைமுக எதிர்ப்புகள் இருந்துச்சு, இது எல்லாமே இப்ப சரியாக போகுது. உங்களை விட்டு ஒழிய போகுது. பணத்தட்டுப்பாடு எல்லாம் மாறப்போகுது. உறவுக்காரங்க எல்லாம் சிலர் வந்துட்டு உங்ககிட்ட பணம் கேட்டு நச்சரிப்பாங்க. சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகள் உங்களுக்கு சாதகமான முடிவு கொடுக்குங்க. சிலருடைய நய வஞ்ச செயல்பாடுகள் எல்லாம் இப்போ நினைச்சு பார்ப்பீங்க. அதை சரி செஞ்சுக்க போறீங்க. அதாவது நய வஞ்சனையை ஒதுக்கி வச்சிருவீங்க. ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். பொது அறிவு, யோகா, தியானம் இந்த மாதிரியான விஷயங்களை அதிகமாக ஈடுபடுவீங்க. அதே மாதிரி பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் யாரையும் நம்பி ஃபைனான்ஸ் பண்றது, கொடுக்கல் வாங்கல் பண்றதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப கவனமா இருக்கணும். அரசு காரியங்கள் எல்லாம் இப்போ கட கடன்னு முடியும். குறிப்பா நீங்க கையெழுத்து போட்ட அந்த காசோலை, செக்லீஃப், சொத்து பத்திரம் இதெல்லாம் யாரையும் நம்பி கொடுக்கவே கூடாது. ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி சொத்து வாங்குறது, விற்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் எல்லா டாக்குமெண்ட்ஸையும் கரெக்டாக நீங்க கவனிப்பா பார்த்துட்டு இருந்திருக்கணும். படிச்சு பார்த்து ஏதோ ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுறதுனாலும் சரி படிச்சு பார்த்து தான் கையெழுத்து போடணும். சரிங்களா? மற்றபடி எல்லாமே சரியா இருக்கு. வீண் பழி போட்டவங்க கூட இப்போ அவங்களே ஒத்துப்பாங்க, தெரியாம உங்க மேல பழி போட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி. போராடி முடிக்க முடியாத காரியங்கள் எல்லாமே இப்போ நீங்க எளிமையா முடிச்சிருவீங்க. குறிப்பா வெளி வட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். சவாலான காரியத்தை கூட இப்போ சர்வசாதாரணமா செஞ்சு முடிப்பீங்க. உங்களுடைய அனுபவ அறிவை பயன்படுத்தி சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வேற்று மதத்தை சேர்ந்தவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க. பணம் பல வழிகளில் சேருங்க. பழைய சொத்தை வித்துட்டு புதுசா சொத்து வாங்குவீங்க.
வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் லாபம் இரட்டிப்பு மடங்கா உயரும். சொந்த இடத்துக்கு வந்து குடி போவீங்க. சரிங்களா? கடையெல்லாம் மாற்றிக்குவீங்க உங்களோட சொந்த இடத்துக்கே. போட்டியாளர்களுக்கு நல்ல பதிலடி கொடுப்பீங்க. உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே அதிரடியாக இருக்கும். தள்ளி போன வியாபார வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி, ஷேர் மார்க்கெட், சிமெண்ட், செங்கல், உணவு இந்த மாதிரியான வகைகளில் பெரும் பணம் சம்பாதிப்பீங்க. கூட்டு தொழில் உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும். பங்குதாரர்கள் திரும்ப வந்து நம்ம சேர்ந்துக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சேர்ந்துக்கலாங்க. நம்ம தொழில் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி உங்ககிட்ட வந்து நிற்பாங்க. புதிய யுக்திகளை கையாண்டு வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கையை அதிகரிப்பீங்க. உத்தியோக பணிகளில் இருக்கவங்க அதிகாரிகளால் பந்தாடப்பட்ட நிலை மாறுங்க. செல்வாக்கு உயரும். விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். பணம் கஷ்டம் எல்லாமே மாறப்போகுது. திண்டாடிய நிலை இனி இல்லைங்க. புதிய சலுகைகள், சம்பள உயர்வு, மேல் அதிகாரி கிட்ட இருந்து வந்த கருத்து மோதல்கள் விலகி நட்பா மாறுவீங்க. உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. சக ஊழியர்கள் ஒத்துழைப்பா இருப்பாங்க. ஆக மொத்தத்தில் உங்களுடைய குறிக்கோள்கள் எல்லாமே நிறைவேற்றுவதற்காகவும் வசதி வாய்ப்புகள் பெறுவதாகவும் எல்லா விதங்களையும் சுபிக்ஷம் தரக்கூடிய காலகட்டமாக பிறந்திருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் dhanusu rasi, dhanusu லக்கணம், தனுஷில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா சரபேஸ்வரரை சென்று வணங்குவதனால அவருடன் சேர்த்து காது கேளாதவர்களுக்கு, வாய் பேச முடியாதவர்களுக்கு அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு உதவி செய்யறது உங்களுக்குரிய சகல பிரச்சனைகளும் தீர்ந்து போகும். நீங்க நினைத்த காரியங்கள் கைகூடி வரும். வீட்டில் வந்து சந்தோஷம் குடிக்கொள்ளும். உங்க மனசுக்கு நிறைவு உண்டாகும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், இதை தொடர்ந்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. dhanusu ராசியை பொறுத்த வரைக்கும் மூல நட்சத்திரம் லாபமோ லாபம். இந்த காலகட்டம் முழுக்க பணம் கொளிக்குங்க. உடல்நிலை சீராகுது. வேலை தேற்றவங்களுக்கு வேலை அமையும். வேலையில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். குடும்பத்துல சந்தோஷம் உண்டாகும். அடக்கக்கூடிய ஆற்றல் உண்டாகும். சமூகத்துல கௌரவம் அதிகரிக்கும். வீட்டில் சுப செலவுகள் கூடும். சிலருக்கு பூர்வீக சொத்துக்கள் இருந்த சிக்கல்கள் விலகும். சனி பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுடைய எல்லா விதமான செயல்பாடுகளையும் வெற்றியாக மாற்றுறார். சமூகத்துல செல்வாக்கை உயர்த்தி பிடிக்கிறார். உடல்நிலையை மேம்படுத்தி கொடுக்கிறார். தொழில லாபத்தை அதிகரிக்கிறார். சிரமங்கள் யாவும் நீங்கும். நினைச்சதெல்லாம் நிறைவேறும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வருமானம் அதிகரிக்கும். இடம் வாங்குவீங்க, பூமி வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க. உங்களுடைய எண்ணங்கள் பூர்த்தியாகுது. அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்புகள், பதவிகள் வந்து சேரும். கலைஞர்களுக்கு இந்த காலகட்டம் வந்து யோகமான காலம்னே சொல்லலாம். இவரை தொடர்ந்து Rahu Kethu வுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது வெளிநாட்டு தொடர்பு அனுகூலமான பலனை கொடுக்கும். தொழில முழு கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமா இருக்கு. வேலை பளு அதிகரிச்சாலும் அதற்கேற்ற உயர்வான நிலை இருக்குதுங்க. தாய் வழி உறவுக்காரங்களுக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த சங்கடங்கள் விலகுது. வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கும். போட்டியாளர்கள் விலகி ஓடுவாங்க. உடல்நிலையில முன்னேற்றத்தை உண்டாக்குறாங்க. மற்றவங்களை வழி நடத்தக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நிலையை உயர்த்தி பிடிக்கிறாங்க. அடுத்து Guru பகவானுடைய சஞ்சாரம் குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடத்தி கொடுக்கிறார். உங்களை விருப்பங்களை உயர்த்தி கொடுக்கிறார். செல்வாக்க உயர்த்தி பிடிக்கிறார். பண வரவை அதிகரிச்சு கொடுக்கிறார். குல தெய்வத்துடைய அருள் ஆசினால உங்களுடைய நிலை உயர்வுக்கு போகும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்புகள் வந்து சேரும். பணியாளர்களுக்கு விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். Guru பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது செல்வாக்கு உயர்த்துறது மட்டும் இல்லாம தொழில லாபத்தை அதிகரிக்குது. இவரை தொடர்ந்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு இருந்த அத்தனை சங்கடங்களும் விலக்கி வைக்கிறாருங்க. எதிர்பார்ப்பு பூர்த்தியாகுது. வியாபாரம் தொழில் இருந்த தடைகள் நீங்கி லாபம் கிடைக்கும். அரசு வழியில் உங்களுக்கு இருந்த சிக்கல்களுக்கு முடிவு வருதுங்க. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். உடல்நிலையிலிருந்து வந்த சங்கடங்கள் விலகுதுன்னு நினைச்சதை சாதிக்கக்கூடிய காலகட்டமாய் இந்த காலகட்டம் இருக்க போகுது. பலனை பார்த்தீங்கன்னாக்கா முன்னிருந்த நெருக்கடி சங்கடம் இனி முழுமையா விலக ஆரம்பிக்கும். முயற்சிகளில் வெற்றி, நினைச்சதை சாதிக்கக்கூடிய நிலை, எதிர்பார்ப்பு நிறைவேற தொடங்கும். நீங்க எந்த விஷயத்துல இழந்தீங்களோ அதெல்லாம் வந்து நீங்க கத்துக்கிட்டு பாடத்தை வந்து இப்ப திறம்பட வச்சுக்கிட்டு அதை செயல்படுத்துவீங்க. அதன் காரணமா வெற்றி உண்டு. தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் உண்டு. துணிச்சலும் தைரியமும் அதிகரிக்கும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். தொழிலை பொறுத்த வரைக்கும் நஷ்டத்துல இருந்தவங்க தொழில் இனி லாபத்துல செல்லும். வருமானம் அதிகரிக்கும். சிலருக்கு புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும். அரசு வழியில எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். வெளிநாட்டு தொடர்புகள், ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் அனைத்து விதங்கள்லையுமே லாபம் கொடுக்குங்க. ஆண்களா இருங்க, பெண்களா இருங்க, சின்ன தொழிலா இருக்கட்டும், கோடி கோடியா பணம் சம்பாதிக்கக்கூடிய எந்த தொழிலா இருக்கட்டும்ங்க லாபம் உண்டு. பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்களா, அரசாங்கத்துறை, அதிகாரத்துறை, தனியார் துறை, ஒரு ஃபேக்ட்ரி எதில் இருந்தாலும் சரிங்க, ஒரு பொட்டி கடையில் வந்து ஒரு முதலாளி கீழே வேலை பார்க்குறீங்களா, உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். திறம்பட உழைச்சிங்க, மரியாதை இல்லைங்கிற நிலையில ஏங்கி தவிச்சிங்க இல்லையா, இனி உங்களுடைய இடத்துல மதிப்பு மரியாதை உயரும். நீங்க இருந்தாதான் அந்த வேலை நடக்குங்கிற அளவுக்கு உங்களுடைய பொறுப்புகள் ஊதிய உயர்வு ஏற்படும். குறிப்பா அரசு ஊழியர்களுக்கெல்லாம் யோகமான காலகட்டம். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் நெருக்கடிகளை சந்தித்து வந்த நீங்க இனி யோகமான பலன்களை அடைய போறீங்க. நீங்க உங்க விருப்பமான செயல்பாட்டின் காரணமா வாழ்க்கையை நடத்துவீங்க. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். குடும்பத்துல உங்களை வந்து பாராட்டுவாங்க. புதிய சொத்து வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க. உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். இழந்ததை மீட்கக்கூடிய காலமா இந்த காலகட்டம் இருக்கும். வாழ்க்கை துணையுடைய ஆதரவு அதிகரிக்கும். கல்வியை பொறுத்த வரைக்கும் படிப்பிலிருந்து அந்த மந்தத்தன்மை நீங்கி டீச்சர்ஸ் உடைய ஆலோசனை ஏற்று நீங்க செயல்படுவதன் காரணமா பொது தேர்வுகளில் வெற்றி அடைவீங்க. அரசாங்க பணிகளுக்கும் முயற்சி செய்யறவங்களுக்கு வெற்றி உண்டு. உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் dhanusu ராசி ரொம்ப கவனமா இருக்கணும். நேர நேரத்துக்கு உணவு எடுத்துக்கிறது, சரியான தூக்கம் வேணும். குறிப்பா தேவையில்லாத சிந்தனைகளுக்கு இடம் கொடுத்தாதீங்க. சின்ன சின்ன உடல் உபாதைகள் இருந்தாலும் சரி உடனடியா மருத்துவர்கிட்ட போயிட்டு சிகிச்சை பார்த்துக்கோங்க. மற்றபடி உடல் உபாதைகள் உங்களுக்கு வந்து பெருசா ஒன்றும் பாதிப்பை ஏற்படுத்தாது. உடல்நிலை சீராதான் இருக்கு. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். வருமானம் அதிகரிக்கும். நீண்ட நாட்களா தடைப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். செல்வாக்கு அதிகரிக்கும். வாழ்க்கை துணை உங்களை அனுசரித்து நடந்துக்குவாங்க. குடும்பத்தை வந்துட்டு பொறுப்பா நடத்துவீங்க. தடைப்பட்ட முயற்சிகள் இனி வெற்றியாக மாறும். புதுசா வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது இதெல்லாம் வந்து உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். பிள்ளைகளுடைய கல்வி, திருமணம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல அக்கறை மேற்கொள்வீங்க. குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு இப்ப வந்து கட்டாயமா குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மயிலை கபாலீஸ்வரரை அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய சங்கடங்கள் நீங்கும். அடுத்து பூராட நட்சத்திரம். வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும் அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு யோகமான காலகட்டம். ஓகேங்களா? சிக்கல், போராட்டம் எல்லாமே மறையுது. உங்க வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையை உண்டாக்கக்கூடிய காலகட்டமா பிறந்திருக்கு. இத்தனை நாளா உங்களுக்கு வாழ்க்கையில இருந்த சங்கடங்கள் எல்லாமே முழுமையா உங்களை விட்டு ஒழியுது. நிம்மதி கிடைக்கும். வெற்றி மீது வெற்றியை சந்திப்பீங்க. பொருளாதார நிலையில மேம்பாடு உண்டு. தொழில லாபம் அதிகரிக்கும். இதுவே பணியாட்களா இருக்கீங்க, ஒருத்தர் கீழே நீங்க வேலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய செல்வாக்கு உயரும். கூலி வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய செல்வாக்கு உயருங்க. பதவி உயர்வு கிடைக்கும். விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். மனசுல வந்து ஒரு தன்னம்பிக்கை, துணிச்சல் அதிகரிக்கும். எல்லாத்தையும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் சனி பகவானுடைய சஞ்சாரம் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை உண்டாக்கி கொடுக்கிறார். ஆதாயம் ஏற்படும். பணியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முழுமையா முடிவு வரும். தொழில் லாபம் அதிகரிக்கும். தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு நினைச்சதை அடைவீங்க. விளையாட்டு தொடர்புகள் புதிய முயற்சிகளை மேற்கொள்வீங்க. அரசு வழியில எதிர்பார்த்த செல்வாக்கு அந்தஸ்து ஏற்படும். பணம் அதிகரிக்கும். புதுசா வீடு கட்டுவீங்க, வாகனம் வாங்குவீங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நிலை வந்துட்டு மேம்பாடு அடையுங்க. மற்றவங்களை எல்லாம் பாராட்டக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் சிறந்து விளங்குங்க. அடுத்து Rahu Kethu உடைய சஞ்சாரம் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்க விருப்பங்கள் எல்லாமே எளிமையா நிறைவேற்றி கொடுக்குறாங்க. வெளிநாட்டு தொடர்புகள் எல்லாமே ஆதாயத்தை கொடுக்கும். உங்க வேலையிலிருந்து வேலை பளு குறையுங்க. தொழில கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய அமைப்பும் இருக்குங்க. இதனாலையும் செல்வாக்கு உயரும். சிலர் வந்து கோயில் கும்பாபிஷேகத்துக்கு நிதி உதவி செய்வீங்க. பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். முயற்சி வெற்றியாக மாறும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். இவங்களை தொடர்ந்து குருவனுடைய சஞ்சாரம் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகுது. தடைப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் இப்ப நடக்கும். பண வரவு அதிகரிக்கும். வீடு வாங்குவீங்க, நிலம் வாங்குவீங்க. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறும். கை கெட்டினது வாய் கெட்டல அப்படிங்கிற கவலை நிலை இனி இல்லைங்க. நீங்க நினைச்சது மட்டும்தாங்க நடக்கும். நீங்க நினைச்சாதான் அது வந்துட்டு உங்க அந்த கையில் இருக்கிறத கீழே போட முடியும். அந்த அளவுக்கு எல்லாமே சரியாகுது. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே பூர்த்தியாகுது. குருவினுடைய பார்வை அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையை பிரகாசிக்கும். வெளிவட்டார செல்வாக்கு அதிகரிக்கும். மற்றவங்களால நீங்க மதிக்கப்படுவீங்க. நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லையுமே மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். இவங்களை தொடர்ந்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது இதுவரைக்கும் உங்க வாழ்க்கையில் இருந்த சங்கடங்கள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். உங்க வாழ்க்கை வந்து முன்னேற்றத்தை அதிகமாக கொடுக்கிறார். வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல இருந்த பிரச்சனைகள் மறையும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமான முடிவை கொடுக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும். தொழிலை விரிவு செய்வீங்க. எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும். ஆரோக்கியம் சீராகும். துணிச்சலாக செயல்படுவீங்க. உங்களை எதிர்த்தவங்க எல்லாமே இனி வந்து இவங்க கிட்ட நம்மளால போராடி ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி விலகி ஓடுவாங்க. பொது பலனை பொறுத்த வரைக்கும் போராட்டம், பிரச்சனை, நிம்மதியின்மை இந்த நிலை மாறுதுங்க.
செயல்கள் யாவும் வெற்றி, தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்துல தடைகள் விலகுது. உழைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் மட்டுமே உண்டாகுது. கடந்த கால பிரச்சனைகளை அலசி ஆராய்ந்து திட்டமிட்டு செயல்படுவீங்க. இதன் காரணமா தொடர்ந்து வெற்றியும் கிடைக்குங்க. உழைப்பு, முயற்சி இது எல்லாமே வெற்றியை உண்டாக்கும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். பொருளாதார நிலை உயர்வுக்கு போகுதுங்க. பொது வாழ்க்கையில் இருக்கவங்களுக்கு செல்வாக்கு உயரும். சிலருக்கு புதிய பதவிகள் வந்து சேரும். வெளிநாட்டு தொடர்புகள் ஆதாயத்தை கொடுக்கும். தொழிலை பொறுத்த வரைக்கும் தொழில் இருந்த தடைகள் விலகுதுங்க. எதிர்பார்த்த வளர்ச்சியை காண முடியும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் நிறைவேறும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். லாபம் அதிகரிக்கும். இயந்திர தொழில், விவசாயம், கால்நடை, வாகன உற்பத்தி, வாகன விற்பனை, கலைத்துறை, அச்சு தொழில் இந்த மாதிரியான தொழில் இருக்கவங்களுக்கு லாபம் அதிகமா இருக்குங்க. அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கம்பெனி கீழே வேலை செய்றீங்க, யாராவது ஒரு முதலாளி கீழே வேலை செய்றீங்க, யாராக இருந்தாலும் சரி, இல்ல கூலி வேலை பார்க்குறீங்களா அப்படி இருந்தாலும் சரிங்க, உழைப்புக்கேற்ற இனி மதிப்பு மரியாதை கிடைக்கும். வேலை நிரந்தரமாகும். ஊதிய உயர்வு, புதிய பொறுப்புகள் உண்டாகும். முதலாளிகளே உங்களை வந்து புரிஞ்சுக்கிட்டு நடந்துப்பாங்க. உங்களுடைய பணியாளர்கள், உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. சிலருக்கு வந்து விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். பணியிட சூழல் சிறப்பாக இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல சங்கடங்கள் விலகுது. விரும்பிய பொருட்களை வாங்கி உங்களுடைய நிலையை உயர்த்திக்க போறீங்க. வாழ்க்கை துணையுடைய ஆதரவு கிடைக்கும். ஒரு மாதிரி சோர்ந்து போன நீங்க இனிமே சுறுசுறுப்பா செயல்பட போறீங்க. பிள்ளைகளோட நலன்ல அக்கறை கூடும். வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை அமையும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். சுய தொழில் செய்றவங்களுக்கு உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். தொழில லாபம் அதிகரிக்கும். வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்கள் விலகி செல்வாக்கு உயரும். வாழ்க்கை துணையை இழந்தவங்களுக்கு மறுமணம் நடைபெறுங்க. கல்வியை பொறுத்த வரைக்கும் படிப்புல ஆர்வம் உண்டாகும். பொது தேர்வு, போட்டித் தேர்வுகளில் டீச்சர்ஸ் உடைய ஆலோசனை ஏற்று நீங்க செயல்படுவதனால வெற்றி நிச்சயம். அரசு பணிகள் எல்லாம் நிச்சயமா கிடைக்குங்க. உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் பரம்பரை நோய், மறைமுக நோய் இந்த மாதிரி தொந்தரவுகள் எல்லாமே சரியாகுது. விபத்துகள்ல சிக்கி கஷ்டப்பட்டவங்க கூட இனி எழுந்து நடக்கக்கூடிய அளவுக்கு யோகமான காலகட்டமா இருக்குதுங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் இனி விலகும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பிள்ளைகளை பத்தின அவங்க படிப்பு, வேலை, புதுசா தொழில் தொடங்கணும் முயற்சி, திருமணம் இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு கவலை கொடுத்துச்சு இல்லையா, இனி உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறுங்க. தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருந்த வந்த சங்கடங்கள் விலகும். பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். சொத்து சேர்க்கை உண்டாகும். கடுமையாக உழைத்து நினைச்சதை சாதிப்பீங்க. சொந்தக்காரங்க மத்தியில உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். சிலர் வந்து புதுசா வீடு கட்டி குடி போவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் சனிக்கிழமையில அனுமனை வழிபாடு செய்வதனால நன்மைகள் அதிகரிக்கும். அடுத்தது உத்திராட நட்சத்திரம். வெற்றி, தொட்டதெல்லாம் வெற்றிங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் முழுக்கவே அதிர்ஷ்டங்களை அள்ளித்தரக்கூடிய காலகட்டமா இருக்கு. தொழில முன்னேற்றம், வாழ்க்கையில உண்டான சங்கடங்களிலிருந்து விடுதலை, நினைச்ச காரியங்களை வெற்றி, சமுதாயத்துல அந்தஸ்து, நீங்க இழந்து போன எல்லாத்தையுமே திரும்பவும் தரக்கூடிய ஒரு ஆற்றல் கிடைக்கும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். சொத்து சேர்க்கை, இந்த மாதிரி அனைத்து விதமான பலன்களும் உங்களை தொடரும். அதிர்ஷ்ட நிலையினே சொல்லலாம். வெளிநாட்டு தொடர்பு, ஏற்றுமதி இறக்குமதி, வியாபாரம் இது எல்லாமே உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்கும். தொழில் இருந்த தடைகள் விலகுதுங்க. சிலர் வந்து உங்க தொழிலை வந்து வளர்ச்சி செய்வீங்க. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகும். குறிப்பா சங்கடங்கள் குறைய ஆரம்பிக்கும். ஃபர்ஸ்ட் வந்து சனி பகவானுடைய சஞ்சாரம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா இன்னும் உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி தெம்பு இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாத்தையும் வெற்றியாக மாத்துறார். கடந்த கால நெருக்கடிகள் எல்லாமே விலக்கி வைக்கிறார். குடும்பத்தில் இருந்த சங்கடங்களை மறைய வைக்கிறார். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும். நீங்களே அடடா என்ன ஒரு வாழ்க்கைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அதிர்ஷ்டகரமான பலன்களை மட்டுமே அள்ளி அள்ளி கொடுக்கிறாருங்க. இவருடைய நிலை அப்படிங்கிறது நினைச்சதை நிறைவேற்றுது. வருமானம் அதிகரிக்கும், எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். புதுசா இடம் வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க, அது சம்பந்தப்பட்ட முயற்சிகள் வெற்றியாக மாறும். தொழில் தொடங்கும் முயற்சிகள் வெற்றியாக மாறுது. அனைத்து விதங்களிலும் வெற்றி. இவரை தொடர்ந்து Rahu Kethu உடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உடல்நிலையில் இருந்த சங்கடங்கள் மறைய செய்யறாங்க. தொழில் இருந்த தடைகள், வருமானத்தில் இருந்த இழுபறி, இது எல்லாத்தையுமே சரி செஞ்சு கொடுக்குறாங்க. குறிப்பா தொழில முன்னேற்றம், பணியில உயர்வு, வருமானத்துல நிறைவு, தொட்டதெல்லாம் வெற்றி, இந்த நிலையத்தான் கொடுக்குறாங்க. நன்மைகள் அதிகரிக்கும். துணிச்சலாக செயல்பட்டு நினைச்சது சாதிக்கக்கூடிய காலகட்டம். அந்தஸ்தையும் செல்வாக்கையும் உயர்த்தி பிடிக்கிறாங்க. இவங்களை தொடர்ந்து குருவினுடைய சஞ்சாரம் பொன் பொருள் சேரும். வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும். குடும்பம், சுப நிகழ்ச்சி, சுய தொழில் தொடங்கும் முயற்சி, பதவி உயர்வு, விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம், சமூகத்துல அந்தஸ்தை உயர்த்தி பிடிக்கிறாங்க. ஒரு மனுஷனுக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையுமே உங்க வாழ்க்கையில சரி செஞ்சு கொடுக்குறாங்க. குறிப்பா எதிர்பார்ப்பை பூர்த்தி செஞ்சு வைக்கிறார். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்குங்க. இவங்களை தொடர்ந்து சனி பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில அதிகரிக்கக்கூடிய நன்மைகளை கொடுக்குறாங்க. எதிர்பார்ப்பு உயர்வுங்க, எல்லாமே சரியாகுது. பிரச்சனைகள் விலகும். நீண்ட காலமா வம்பு வழக்குகளை மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்கீங்களா? இது எல்லாமே உங்களுக்கு சாதகமான வெற்றியை கொடுக்கும். அலுவலகத்துல நீங்க எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். உடல் நிலையிலிருந்து வந்த பாதிப்புகள் விலகுது. ஆரோக்கியம் மேம்பட்டு நிக்குதுங்க. உங்களுடைய ஆற்றல் வெளிப்படும். உங்களுடைய பொது பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சாதுவான நிலையில இருக்கீங்க. அதிர்ஷ்டத்தை வழங்குறாங்க. வாழ்க்கையை வளமா மாறுதுங்க. எதிர்பார்ப்பு பூர்த்தி ஆகுது. வருமானம் அதிகமாகுது. குடும்பத்துல நிம்மதி ஏற்படுது. தொழில வளர்ச்சி உண்டாகுது. பண வரவுல இருந்த தடைகள் விலகுது. பணியிடங்கள்ல இருந்த பிரச்சனைகள் நீங்குது. வேலை தேடுறவங்களுக்கு வேலை அமையுது. திருமண வயதில் இருக்கவங்களுக்கு திருமணம் முடியும். பொன் பொருள் சேரும். பூமி வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க. எல்லா விதங்களையும் வெற்றி உண்டுங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் தொழில அக்கறை அதிகரிக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறுது. விவசாயம், இயந்திர தொழில், பத்திரிகை, பதிப்பகம், கம்ப்யூட்டர் இந்த மாதிரி தொழில்கள்ல வளர்ச்சி அடைவீங்க. பணியாட்களை பொறுத்த வரைக்கும் வேலை பார்க்குறீங்க, தனியார் துறையா இருக்கட்டும், அரசாங்க துறையா இருக்கட்டும்ங்க, இல்லை ஏதோ ஒரு பெட்டி கடையில வந்து யாராவது ஒருத்தவங்களுக்கு கீழே வேலை செஞ்சாலும் சரிங்க, உங்களுடைய தனித்திறமை வெளிப்படும். வேலையில முழு கவனம் செலுத்துவீங்க. அதன் காரணமா முதலாளிகிட்டையும் சரி மற்ற இடங்கள்லையும் சரி பாராட்டுகளை பெறுவீங்க. ஊதியம் உயரும், செல்வாக்கு அதிகரிக்கும். அரசு ஊழியர்களுக்கு வந்து மேல் அதிகாரிகள் கிட்ட பாராட்டுகள் உண்டு. உங்களுடைய உழைப்புக்கு உயர்வு உண்டு. உங்க உழைப்பை வந்து மதிப்பாங்க. நீங்க எதிர்பார்த்த பொறுப்புகள் வந்து சேரும். பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். உங்களுடைய அணுகுமுறை அப்படிங்கிறது குடும்பத்துல ஒற்றுமை அதிகரிக்குங்க. மேற்கல்வி, வேலை வாய்ப்பு, திருமணம் இந்த மாதிரி உங்களுடைய கனவுகள் எல்லாமே இப்ப நனவாக போகுது. வாழ்க்கையினுடைய ஆதரவு பெருகும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வெளி வட்டாரத்துல அலுவலக பணிகள்ல உங்களுடைய செல்வாக்கு உயரும். பொன் பொருள் சேரும். கல்வியை பொறுத்த வரைக்கும் படிப்புல கவனம் இருக்கும். அதிக மதிப்பெண்கள் பெற முடியும். டீச்சர்ஸ் உரிய ஆலோசனை நீங்க ஏற்று நடக்கிறதுனால முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். உடல் நிலையை பொறுத்த வரைக்கும் உடல் நிலையில் இருந்த பிரச்சனைகள் மறையும். உறக்கம், நிம்மதி இல்லை, இப்படி ஒரு நிலை எல்லாமே மாறப்போகுதுங்க.
இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் யோகா, தியானம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு தொடர்ந்து தீர்வை கொடுக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்குனாக்கா சரியான உறக்கம், சத்தான உணவு இதெல்லாம் வந்து கரெக்டா எடுத்துக்கோங்க. ஆரோக்கியம் மேம்படும். இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி இருந்த சங்கடங்கள் எல்லாமே இப்ப விலக ஆரம்பிக்கும். செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பத்துல திருமணம், குழந்தை பாக்கியம், புதுசா வீடு கட்டி குடி போறது இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். வெளிநாட்டு முயற்சிகள் அனுகூலமான பலனை கொடுக்கும். தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்கு திட்டமிட்டு செயல்படுவீங்க. சேமிப்பு அதிகரிக்கும். குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் திருநள்ளாறில் வீற்றிருக்கக்கூடிய சனி பகவானை மற்றும் பழனி முருகனை வழிபாடு செய்ய வாழ்க்கை வளமா மாறுங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் மற்றும் நட்சத்திர பலன்களை வச்சு dhanusu ராசிக்கு யோகத்தை மட்டுமே தரக்கூடிய காலகட்டமாக பிறந்திருக்கு. எவ்வளவு விஷயத்துல மாற்றம் இருக்குங்க. உங்க வாழ்க்கையில இனி வந்து வசந்த காலம்னு சொல்லலாம், பொற்காலம்னு சொல்லலாம். ஸோ இந்த ஈடு இணை இல்லாத ஒரு மாற்றத்தை தரக்கூடிய நாட்களா ரொம்ப வந்துட்டு இனிமையா வரவேற்று வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்துங்க. ரொம்ப நல்லா இருப்பீங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.